Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே வடபொன்பரப்பி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கிராமத்தைச் சேர்ந்த 15 வயது சிறுமி கடந்த 14ஆம் தேதி இரவு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். பின்னர் காலையில் சிறுமியின் தாயார் பார்த்தபோது அவர் வீட்டில் இல்லை. இதனை அடுத்து சந்தேகமடைந்த அவரது தந்தை சிறுமி எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த 15ஆம் தேதி வடபொன்பரப்பி காவல் நிலையத்தில் மகளை காணவில்லை என புகார் அளித்துள்ளார். வடபொன்பரப்பி போலீசார் சிறுமி காணாமல் போனதாக வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இந்த நிலையில் காணாமல் போனதாக கூறிய சிறுமி சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் சிறுமி மற்றும் அவருடன் இருந்த வெங்கடேஷ் என்பவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அப்போது போலீசாருக்கு திடுக்கிடும் தகவல் கிடைத்துள்ளது. போலீசாரின் விசாரணையில் சிறுமியின் பக்கத்து வீட்டில் பெயிண்டர் வேலை செய்யும்போது ஏற்பட்ட பழக்கத்தில் 3 நாட்களில் காதலாக மாறியது. பின்னர் கடந்த மாதம் 16ஆம் தேதி இரவு சிறுமியை அழைத்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்று விராலிமலை முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. பணம் இல்லாததால் தனது நண்பருக்கு போன் செய்து பணம் வாங்க சங்கராபுரம் பேருந்து நிலையம் வந்தபோது போலீசார் பிடித்ததாக கூறப்படுகிறது. 15 வயது சிறுமியிடம் காதலிப்பதாக கூறி பாலியல் அத்துமீறிய வெங்கடேஷ் என்பவரை வடபொன்பரப்பி போலீசார் கைது செய்து காணாமல் போனதாக பதியப்பட்ட வழக்கை போக்சோ வழக்காக மாற்றி வெங்கடேஷ் என்பவரை சிறையில் அடைத்தனர்.